Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க. அதுதான் மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மட்டன் சுக்கா செய்ய நான் அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுமே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் திரிஞ்சு வரப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரப்போ நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம குக்கரில் மட்டன் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தண்ணி நல்லா சுண்டி வந்ததுமே ஒரு table spoon instant chicken masala சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மேலே கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஹெல்த்தியான மட்டன் சுக்கா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.